அன்பானவர்களே, இதுதான் வாழ்க்கை உங்களோடு இருப்பதாக பாருங்கள், அடுத்தவர்களை பார்க்க செய்யுங்கள். ஆமென்.
அடுத்த வாரம் இதே இப்பொழுது திறந்த வாசல் சபைகளின் தலைமை போதகர் Stephen Devakumar அவர்கள் தேவ செய்தி அளிப்பார்கள். கேளுங்கள், தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.
ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிகளை குறித்த உங்கள் கருத்துக்களை உங்களுக்கு எழுதுங்கள். இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே திருமறையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட தான் இந்த நிகழ்ச்சிகள் உங்கள் தயாரித்து அளிக்கப்படுகிறது. இது வெறும் பிரசங்கங்கள் அல்ல, இதற்கு பெயரே திருமறை தியானம். தியானம் செய்யவும் அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளவும் மற்றவர்களுக்கு போதிக்கவுமே இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அளிக்கப்படுகிறது. அன்பு கூர்ந்து சிரமம் பாராமல் உங்கள் கரங்களில் வேதம் இருக்குமே ஆனால் இதை வைத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை கேட்பீரானால் இது உங்களுக்கு இன்னும் நன்றாக தெளிவாக புரியும் என்பதை நான் மிகுந்த தாழ்மையோடு அன்போடு கூட உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வருகிற சில வாரங்களிலே எபேசியரின் புஸ்தகத்தை மையமாய்க் கொண்டு ஒவ்வொரு அதிகாரமாக உங்களோடு நான் பேசும்படி விரும்புகிறேன். இந்த நாளிலே எபேசியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தினுடைய கருத்தை மையமாய்க் கொண்டு தொடர்ந்து அந்த வசனங்கள் இருக்கிற 23 வசனங்கள் இருக்கிற சில குறிப்புகளை, ஒரு 10 குறிப்புகளை உங்களுக்கு நான் வைக்கும்படி விரும்புகிறேன். முதலாவதாக எபேசியரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதிகமாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை சொல்லுகிற ஒரு அதிகாரம். 3ஆம் வசனம், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இங்கே ஆசீர்வாதம் என்று சொல்லாமல் ஆசீர்வாதங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பேசுவோர் ஏராளம். ஆனால் ஆன்மீக ஆசீர்வாதங்களை பேசுகிறவர்கள் ஒரு சிலரே. அன்பான சகோதரர்களே, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான் பொருளாதார ஆசீர்வாதத்தை தரும். பொருளாதார ஆசீர்வாதங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தராது. இன்றைக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அதிகமாய் மையப்படுத்தி அதிகமாய் அதை வலியுறுத்தி பேசுகிற ஏராளமான செய்திகள் உண்டு. அது தவறா சரியா என்பதை குறித்து நான் விவாதிக்க இங்கே வரவில்லை. ஆனால் ஆன்மீக ஆசீர்வாதங்கள் தான் நிலையானது. உலக பிரகாரம் ஆசீர்வாதங்கள் தற்காலிகமானது. செல்வம் என்ற வார்த்தையினுடைய பொருளே செல்வோம் என்றுதான் என்னுடைய கருத்து. எனவே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் விரும்புங்கள், உலக பிரகார நன்மைகள் தானாய் வரும். இன்றைக்கு வேதம் சொல்லுகிற முதல் அதிகாரத்தில் சொல்லுகிற சில ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். முதலாவதாக 4ஆம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவு உலக தோற்றத்துக்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள் அவர் உங்களை தெரிந்து கொண்டார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் நானும் தற்செயலாய் இந்த பூமியில வந்து பிறக்கவில்லை. நீங்களும் நானும் தற்செயலாய் இந்த கிறிஸ்துவை நாம் ஆராதிக்கவில்லை. நான் பிறப்பால் கிறிஸ்தவர் அல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய 17வது வயதிலே இந்த ஆண்டவரை சந்தித்தேன். ஆனால் நான் அறிந்து கொள்கிற சத்தியம் என்னவென்றால், 17வது வயதிலே ஆண்டவரை தெரிந்து கொண்டாலும் உலக தோற்றத்துக்கு முன்னமே அவர் என்னை தெரிந்து கொண்டார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் எழுதப்படும் முன்பே, உலக தோற்றத்துக்கு முன்னமே, ஆங்கிலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை எலெக்ஷன். அன்பானவர்களே, தேவன் என்னை உலக தோற்றத்துக்கு முன்னமே, ப்ரீடெஸ்டினேஷன் என்று சொல்வார்களே, அந்த தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னமே, உலக தோற்றத்துக்கு முன்னமே தேவன் உங்களை தெரிந்து கொண்டார். இதுதான் ஆவிக்குரிய முதலாவது ஆசீர்வாதங்கள். இரண்டாவது ஆசீர்வாதங்கள் 5ஆம் வசனத்திலே, பிரியமானவருக்குள் நாம் தமக்கு தந்தருளின என்று எழுதப்பட்டிருக்கிறது. சற்று கடினமான வார்த்தை, தாம் தமக்கு தந்தருளின. அதாவது மகாபெரிய ஒரு தெய்வம் தம்முடைய குமாரனை உனக்காக எனக்காக தந்தருளி அவருடைய கிருபையின் மகிழ்ச்சிக்கு புகழ்ச்சிக்கு நம்மை சொந்தக்காரராய் மாற்றினார். அதாவது ஒரு புதிய உறவுக்கு அவர் நம்மை வழிவகுத்தார். திரும்ப படிக்கிறேன், அவர் தந்தருளின. எதை தந்தாராம்? ஒரு புதிய உறவை உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தினார். இந்த உலக உறவுகள் தற்காலிகமானது, உலக உறவுகள் நல்லது, ஆனால் அது நிரந்தரமானதல்ல. அன்பானவர்களே, கிறிஸ்துவோடு இருக்கிற அந்த உறவு தான் நிரந்தரமானது. கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, அது ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு. Christianity is not a religion, it is a relationship. அந்த கிறிஸ்துவோடு இருக்கிற அந்த உறவை தருவதுதான் கிறிஸ்தவம். மூன்றாவதாக ஆண்டவர் கொடுக்கிற மூன்று ஆசீர்வாதம் என்ன? 6ஆம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்மை சுவிகார புத்திரராகும்படி அவர் முன்குறித்தார். அன்பானவர்களே, ஒரு காலத்திலே நாம் உலகத்திலே நாம் மனம் போனபடி வாழ்ந்தோம், மனதும் மாமிசம் விரும்பினபடி வாழ்ந்தோம். ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த நிலையில் அல்ல, நான் எந்த நிலையில் இருந்தேனோ. எசேக்கியேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, ரத்தத்தில் கிடக்கிற நான் உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். நீ ஒரு நாளில் பிறந்த நாளிலே அருவருக்கப்பட்டதினாலே நீ தூக்கி எறியப்பட்டாய். ரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து நான் பிழைத்திரு சொன்னேன். அன்பானவர்களே, நீங்களும் நான் ஒரு நாளிலே ரத்தத்திலே, மத்தேயு 20:3 எழுதப்பட்டிருக்கிறது, கடைத்தெருவிலே நாம் எல்லாராலும் மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாக கேட்பாரற்றவர்களாய், நாதியற்றவர்களாய், முகவரி இல்லாதபடி அன்பானவர்களே, அங்கீகாரம் இல்லாதபடி வாழ்ந்தோம். உங்களுக்கும் எனக்கும் ஒரு அங்கீகாரத்தை தந்தது சிலுவையின் மேன்மை. அந்த வசனம் சொல்கிறது, ஸ்வீகார புத்திரர். அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் ஆண்டவர் அங்கீகரித்திருக்கிறார். உலகம் அங்கீகரித்திருக்கிறதா என்பது முக்கியமல்ல. அன்பானவர்களே, உலகத்தின் மக்கள் நாம் அங்கீகரித்திருக்கிறார் என்பது முக்கியமல்ல. ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட என்னுடைய வாழ்க்கையிலே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, 13 ஆண்டுகள் என் சொந்த குடும்பத்தாரால் நான் புறக்கணிக்கப்பட்டேன், அங்கீகரிக்கவில்லை. ஆனால் காலங்கள் மாறின உடனே தேவன் குடும்பத்தார் என்னை அங்கீகரித்தார்கள். காரணம் என்னவென்றால் கிறிஸ்து எனக்கு ஒரு புதிய உறவை தந்தார். நான்காவதாக கிறிஸ்துவில் உண்டாகிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ன? 7ஆம் வசனம் சொல்கிறது, அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு உங்களுக்கு உண்டாயிருக்கிறது. மீட்பு என்ற வார்த்தையினுடைய கருத்து என்னவென்றால் அன்பானவர்களே, மூழ்கி போகிற ஒரு பொருளை அதை தூக்கி எடுப்பது. நம்முடைய சென்னையில் அதிகமாக தமிழகத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை அன்பானவர்களே, ஒரு பொருளை நம்முடைய தேவைக்காக ஒரு பொருளை அடமானம் வைக்கிறோம். அந்த அடமானத்தை திரும்ப நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடி போது அது மூழ்கி போகிறது. அடிக்கடி சொல்லப்பட்ட வார்த்தை, அந்த பொருளை நான் மூட்டுக்கொண்டேன். அது மூட்டுக்கொண்டேன் அல்ல, அதை மீட்டுக் கொண்டேன். அன்பானவர்களே, நீங்களும் நானும் ஒரு காலத்திலே பிசாசினாலே நாம் அடமானம் வைக்கப்பட்டோம், மூழ்கி போனோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் மீட்டுக் கொண்டார். அதைத்தான் அவருக்குள் மீட்பு உண்டாயிருக்கிறது. ஐந்தாவது, கிறிஸ்து தருகிற ஐந்தாவது ஆசீர்வாதங்கள் ஏழாம் வசனம் சொல்கிறது, பாவ மன்னிப்பு என்ற வார்த்தை இருக்கிறது. அன்பானவர்களே, இன்றைய மனிதன் தன் பாவங்கள் மன்னிக்கப்படும்படி எங்கேயோ ஓடுகிறான். தீர்த்தங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்கிறான், பாத யாத்திரைகளை செல்கிறான், மலைகளுக்கு செல்கிறான். அது அவர்களுக்கு தெரிந்த ஒரு வெளிப்பாடு. ஆனால் பாவ மன்னிப்பு அன்பானவர்களே இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே உண்டு. இதுதான் கிறிஸ்துவத்தினுடைய ஆணிவேர். அவர் பாவங்களை மன்னிக்கிறது மட்டுமல்ல, பாவம் செய்யாதபடி ஒரு புதிய வாழ்க்கை தருகிறார். ஆறாவது ஆசீர்வாதம் அன்பானவர்களே, பரிபூரணம். எட்டாம் வசனம் சொல்கிறது, அந்த கிருபையை எங்களிடத்திலே பெருக பண்ணினார். ஆங்கிலத்திலே அபண்டன்ஸ் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. கிறிஸ்து கொடுக்கிற ஆறாவது ஆசீர்வாதம் ஒரு பரிபூரணம். குறைபூரணமாயிருந்த அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படாத வாழ்க்கையில் இருந்த உங்களையும் என்னையும் திரும்ப சொல்கிறேன், அந்த கிருபையை அவர் உங்களிடத்திலே பெருக பண்ணினார். அன்பானவர்களே, அவர் கொஞ்சமாய் கொடுக்கிறவல்ல, அவர் பெருக பண்ணுகிறவர். அவர் எதை தருகிறாரோ அவர் தந்த வரங்களை பெருக பண்ணுகிறவர், அவர் தந்த கிருபைகளை பெருக பண்ணுகிறவர், அவர் வாழ்க்கையை பெருக பண்ணுகிறவர், உன் வசதிகளை பெருக பண்ணுகிறவர், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை பெருக பண்ணுகிறவர், ஊழியங்களை பெருக பண்ணுகிறவர், உன் குடும்பங்களை பெருக பண்ணுகிறவர். Is a God of productivity. அவர் பெருக பண்ணுகிற ஆண்டவர். எனவே தான் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆறாவது ஆசீர்வாதம் அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது பரிபூரணம். அதாவது 9ஆம் வசனத்திலே வேதம் சொல்கிறது, கர்த்தர் உங்களையும் என்னையும் பரலோகத்திருக்கிறவர்களையும் பூலோகத்திருக்கிறவர்களையும் ஒரு புதிய உறவுக்குள்ளே கொண்டு வந்து மட்டுமல்ல, ஒரு புதிய வெளிப்பாடுகளை தந்தார். 1 மாசம் வாசிக்கிறேன். காலம் நிறைவேறும் போது பரலோகத்திருக்கிறவர்களும் பூலோகத்திருக்கிறவர்களும் கிறிஸ்துவுக்குள் கூட்டப்பட வேண்டும். அன்பானவர்களே, இன்றைய மனிதன் இந்த பூமியிலே நிரந்தரமாய் வாழ்கிற மனிதன் அல்ல. நீங்களும் நானும் இந்த பூமியில் நிரந்தரமாய் வாழ்கிறவர்கள் அல்ல. ஒரு நாள் வரப்போகிறது, பரலோகத்திருக்கிறவர்களும் பூலோகத்திருக்கிற நாமும் ஒன்றாய் சேர்க்கப்பட போகிறோம். இது ஒரு புதிய வெளிப்பாடு. இந்த அநேகர் நினைக்கிறார்கள், இந்த உலகமே நம்முடைய வாழ்க்கையின் முடிவு. உலகம் நம்முடைய வாழ்க்கை முடிவல்ல. இந்த உலகம் தற்காலிகமானது. ஒரு நாள் வரப்போகிறது.